श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किकेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. श्रीरङ्गलक्ष्मणमुनीन्द्रपदाब्जङ्गं श्रीवासुदेवगुरुवरे कृपावलम्बं श्रीवीरराघवगुरुत्तमलब्धबोधं श्रीवत्सचिह्नमग्रमशमाश्रयामः. केशवार्य कृपापात्रं देशमादिगुणार्णवं श्रीशठारि यतीशानं देशिकेन्द्रमहं भजे. रामानुजदयापात्रं ज्ञानवैराग्यभूषणं श्रीमद्वेङ्कटनाथार्यं वन्दे वेदान्तेशिकं ज्ञानानन्दमयं देवं निर्मलस्फटिकाकृतिम् ஆதாரம் சர்வவித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. இன்றைய தினம் ஹயக்ரீவ ஆராதனம் என்று நாம் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் எல்லோருமே கொண்டாடக்கூடிய ஒரு நாள். இந்நாளிலே சுவாமி தேசிகர் சாதித்த ஹயக்ரீவ ஸ்தோத்திரம், அதை பற்றின ஓர் அறிமுகத்தை நாம் அனுபவிக்க இருக்கோம். சுவாமி தேசிகன் தூப்புலிலே அவதரித்த வள்ளல். அவருடைய இளம் பிராயத்திலேயே, அதாவது இருபது வயசுக்குள்ள அவர் வந்து வேத அத்தியனம், திவ்ய பிரபந்தம், தர்க்கம், வியாக்கரணம் மற்ற சாமானிய சாஸ்திரங்கள் எல்லாம் கற்றுக்கொண்டவர். அவருக்கு அவருடைய மாத்துலன் ஆன ஸ்ரீ அப்புள்ளார் சுவாமி அவர்தான் வந்துட்டு ஆச்சாரியன். சுவாமி அப்புள்ளார் வந்துட்டு நடாதூர் அம்மாளினுடைய நேர் சிஷ்யர். ஸ்ரீ அப்புள்ளார் சுவாமி தேசிகன் இடத்துல ஸ்ரீபாஷ்யம், ஸ்ரீ கீதா பாஷ்யம், ரகசியார்த்தங்கள் மற்றும் மற்ற ஆச்சார சுக்திகள் எல்லாவற்றையும் உபதேசித்து காலக்ஷேபம் செய்து வைத்தார். ஸ்ரீ அப்புள்ளார் தான் சுவாமி தேசிகனை கருட மந்திரத்தை உபதேசமாய் கொடுத்து ஸ்ரீ அப்புள்ளார் சுவாமி தேசிகனுக்கு கருட மந்திரத்தை உபதேசித்தார். ஸ்ரீ அப்புள்ளார் பரமபதத்தை அடைந்த பின்பு சுவாமி தேசிகன் திருவேந்திரபுரத்துக்கு சென்று ஸ்ரீ ஹேமாப்ஜவல்லி தாயார் சமேத ஸ்ரீ தேவநாத பெருமாளை சேவிக்க வேணும் என்று அங்கிருந்தார். அச்சமயம் ஒரு நாள் தேவநாத பெருமாளினுடைய திருக்கோயிலுக்கு எதிர்க்க இருக்க ஔஷதாத்ரி மலை, அதற்கு சென்று அவ்விடத்திலே இருந்த அரச மரத்தின் கீழ் அமர்ந்து கொண்டு அவருடைய ஆச்சாரியரான சுவாமி அப்புள்ளார் உபதேசித்த கருட மந்திரத்தை நன்கு தியானம் செய்து அதை ஜபித்து வந்தார். அவர் அவ்வளவு ஸ்ரத்தையாவும் ஆழ்ந்த தியானத்தோடையும் அந்த கருட மந்திரத்தை ஜபிச்சதுனால அவருக்கு கருட பகவானுடைய தரிசனம் கிட்டியது. அதன் பின்பு கருட பகவான் சுவாமி வேதாந்த தேசிகருக்கு ஹயக்ரீவ மந்திரத்தை உபதேசித்தார். கூடவே சுவாமி தேசிகருக்கு ஸ்ரீ ஹயக்ரீவன் யோகாசனத்துல அமர்ந்திருந்த ஒரு விக்கிரகத்தை தந்தருளினார். சுவாமி தேசிகன் அதீத சந்தோஷத்தோட பக்ஷிராஜனுடைய அனுகிரகத்தினால ஹயக்ரீவ மந்திரத்தை நிறைய நாட்கள் ஜபம் பண்ண ஆரம்பிச்சார். அப்ப ஹயக்ரீவ பகவான் சுவாமி தேசிகர் செய்த இந்த ஜபத்துல திருவுள்ளம் மகிழ்ந்து அவருக்கு பிரவச்சன சக்தியும் விசேஷ ஞானமும் பர அபர வித்யைகள்ல இருந்த விசேஷ ஞானமும் அத்தியாத்மிக சாஸ்திர விஷயங்கள்ல உண்டான ஞானமும் அது பிரதிவாதிகள் இடத்துல தர்க்கம் பண்ணி ஜெயிக்கக்கூடிய அந்த திறனையும் ஹயக்ரீவன் அனுகிரகித்தார். எதுக்குன்னா, ஒண்ணு பிரதிவாதிகளை எதிர்த்து பேசணும், தர்க்கம் பண்ணணும்னா தர்க்க சாஸ்திரம் நன்னா தெரியணும். அதற்கு தேவையான விசேஷ ஞானம் பர அபர வித்யைகள்ல உண்டான ஞானம் இருக்கணும். பிரவச்சன சக்தி எக்ஸ்ட்ராடினரியா இருக்கணும். அப்படி இருந்தாதான் இந்த அத்தியாத்மிக சாஸ்திர டிபேட்லலாம் சதஸ்லலாம் பிரதிவாதிகளை ஜெயிக்க முடியும். ஒன்று. ரெண்டாவது, இதெல்லாவற்றையும் அனுகிரகித்தார். ஒன்று, பிரதிவாதிகளை ஜெயிச்சு சம்பிரதாயத்தை நிலைநாட்டுறதுக்கு. மற்றொரு காரணம், பகவத் ராமானுஜ தர்சனத்து வந்து இந்த பகவத் ராமானுஜ தர்சனத்தினுடைய விஜய துவஜத்தை ஈட்ட வேணும் அப்படின்றதுக்காக, வெற்றி கொடையை ஈட்ட வேணும் அப்படின்றதுக்காக இவ்விஷயங்களை ஹயக்ரீவ பகவான் அனுகிரகித்தார். ஸ்ரீ ஹயக்ரீவ சாட்சாத்காரம் சுவாமி தேசிகருக்கு ஏற்பட்ட மாத்திரமே சுவாமி தேசிகர் ஹயக்ரீவ ஸ்தோத்திரத்தை இயற்றினார். இந்த ஹயக்ரீவ எம்பெருமானுடைய அந்த யோகாசனத்தில் நாம் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த விக்கிரகம் இருக்கே, அது கருட பகவானால் கொடுக்கப்பட்டது.
அந்த ஹயக்ரீவ எம்பெருமான் சுவாமி தேசிகருக்கு ஆராதன மூர்த்தி ஆயிட்டார். ஏற்கனவே சுவாமி தேசிகனுக்கு ஆராதன மூர்த்தியாக இருந்தவர் வரதராஜ பெருமாள். இப்ப அவரோட சேர்த்து ஹயக்ரீவ எம்பெருமான் யோகாசனத்தில் இருந்தானே, அவனும் இப்பொழுது ஆராதன மூர்த்தி. இப்ப இன்னொரு விக்கிரகம் சரஸ்வதி தேவி பாஷிக்காரரிடத்துல ஸ்ரீநகர்ல கொடுத்த ஹயக்ரீவ விக்கிரகம், அதுவும் இப்பொழுது சுவாமி தேசிகனிடத்துல அவருடைய ஆச்சாரிய பரம்பரை மூலியமாக வந்து சேர்ந்தது. ஆக மூன்று விக்கிரகங்களை கொண்டு சுவாமி தேசிகர் அவருடைய ஆராதனைய பண்ணிட்டு இருந்தார். அதுல முதல்ல இருக்கிறது வரதராஜ பெருமாள், அடுத்து கருட பகவான் அருளிய ஹயக்ரீவம் எம்பெருமான், மற்றொன்று தேவி சரஸ்வதி தானே பாஷ்யக்காரருக்கு எம்பெருமானாரான ராமானுஜருக்கு அருளிய ஹயக்ரீவ விக்கிரகம். சுவாமி தேசிகர்னுடைய ஆச்சாரிய பரம்பரை மூலியமாக இவருக்கு கிடைச்சது, அதையும் இவர் ஆராதனை செஞ்சுருக்கார். ஆக இந்த விக்கிரகம் சரஸ்வதி கொடுத்தாலே அது என்னன்னு கேட்டாக்க லக்ஷ்மி ஹயக்ரீவ விக்கிரகம். இந்த விக்கிரகம் இன்னைக்கும் பரகால மட்டத்துல ஆராதன மூர்த்தியாக யதீஸ்வரர்கள் அந்த பரகால மடத்துல வச்சு ஆராதனை பண்ணிட்டு இருக்கா. மைசூர்ல இன்னைக்கும் நீங்க பரகால மடத்துக்கு போனேன்னாக்கா அங்க இதை சேவிக்கலாம். இந்த யோகாஷிகா ஹயக்ரீவர் கருட பகவான் அவர் வந்து சுவாமி தேசிகருக்கு அனுகிரகம் பண்ணார் இல்லையா, அந்த யோகாஷிகா யோகாசனத்தில் அமர்ந்திருந்த ஹயக்ரீவ எம்பெருமான் இப்பொழுது சுவாமி தேசிகரோடைய கூட அவருடைய சன்னதியிலே திருவேந்திரபுரத்துல எழுந்தருளி இருக்கார். அங்க திருவேந்திரபுரம் போனால்னாக்க இந்த ஹயக்ரீவ எம்பெருமானை சேவிக்கலாம். பக்தாள் எல்லாருமே இந்த ரெண்டு திவ்ய மங்கள விக்கிரகங்களை பரகால மட்டத்தினுடைய இந்த வெப்பேஜ் இருக்கு பார்த்தீங்களா, வெப்சைட், அதுல வந்து தரிசிக்கலாம். அதே மாதிரி ஸ்ரீ மணிவரதராஜன் சுவாமின்னுட்டு அவர் வந்து திருவேந்திரபுர கோயிலினுடைய ஹோம் பேஜ் எல்லாம் கிரியேட் பண்ணியிருக்கார். ஸோ அதுலேயும் வந்து இந்த திவ்ய மங்கள விக்கிரகங்கள்லாம் சேவிக்கலாம். இப்போ நம்ம மேற்படி வந்து சுவாமி ஹயக்ரீவனை பற்றி, ஸ்ரீ ஹயக்ரீவனை பற்றி சுவாமி தேசிகன் சாதித்த ஹயக்ரீவ ஸ்தோத்திரத்தை அனுகிரகிக்க வேணும். இதுல ரொம்ப அழகா ஸ்ரீ ஹயக்ரீவ தத்துவம் வந்து சுவாமி தேசிகனுடைய ஸ்துதியில நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். நிறைய சட்டில் மீனிங், சூக்ஷ்மார்த்தங்கள்லாம் ஸ்துதியினுடைய வாக்கியங்கள்ல அழகா எழுதியிருப்பார். கூடவே வந்து ஸ்ருதியினுடைய சாரம், வேதத்தினுடைய சாராம்சங்கள்லாம் இதுல எழுதியிருப்பார். ரொம்ப அழகா அந்த ஸ்தோத்திரத்தை வந்து சுவாமி தேசிகன் இயற்றியிருக்கார். இது ஆச்சரியமே கிடையாது. சுவாமி தேசிகருக்கு இப்படிப்பட்ட ஞானம் உடையவருக்கு நிகமாந்த மகாதேசிகன், வேதாந்த தேசிகன் என்று பட்டங்கள் இருப்பது ஆச்சரியத்துக்குரிய விஷயமே இல்லை. ஏன்னா அவ்வளவு ஞானம் சுவாமி தேசிகன்ட்ட இருக்கு. சுவாமி தேசிகன்ட்ட இருக்கக்கூடிய அந்த academic intelligence, brilliance, scholar of all arts. நம்மளாம் வந்து எப்படின்னாக்க jack of all cards master of none தான். எல்லாத்துலேயும் வந்து கொஞ்சம் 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 கற்றுப்போம். மாஸ்டர் ஆஃப் நன் எதுலேயுமே ஆனால் வந்து மாஸ்டர் ஆக மாட்டோம். ஆனால் சுவாமி தேசிகன் அப்படி கிடையாது. சுவாமி தேசிகன் வந்து எல்லாத்துலேயுமே எல்லா கலைகளுமே அவர் கத்துப்படி. அவருக்கு இல்லாத ஞானமே கிடையாது. செஸ்ஸுக்கு செஸ்ஸுன்னு கேட்டால் அவர் அழகா பாதுகா சாஸ்திரத்துல ஒரு பத்ததியில வந்து அந்த சதுரங்க விளையாட்டை பேஸ் பண்ணி ஸ்லோகங்கள் எழுதியிருக்கார். அதே மாதிரி வந்து ஸ்கல்ச்சர், சில்பசாஸ்திரம். சில்பசாஸ்திரம்ன்றது ஒன்றும் இல்லை, ஸ்கல்ச்சர். இன்னைக்கு வந்து விக்கிரகங்கள்லாம் பண்றா இல்லையா, ஸ்கல்ச்சர், அந்த ஆர்ட் சுவாமி தேசிகருக்கு நானா தெரியும். அதே மாதிரி வந்து பானை பண்றது அதுவும் நன்னா தெரியும். நாட்டிய சாஸ்திரம் தெரியும், சங்கீத சாஸ்திரம் தெரியும். அவருக்கு தெரியாத சாஸ்திரமே இல்லை. எல்லா சாஸ்திரமும் சுவாமி தேசிகருக்கு கத்துப்படி. எல்லா ஞானமும் அவர் இருக்கும். அவ அவரிடத்துல வந்து இல்லாத ஞானம் கிடையாது. ஓ, அப்ப அவருக்கு வந்து நம்ம இன்னைக்கு படிக்கிற ஆகார விஷயங்கள்லாம் தெரியும், ஆனா பரிபூர்ணமா தெரியும். அதனால்தான் அவர் ஆகார நியமம்னு பிரபந்தமே பாடியிருக்கார். ஸ்கிரிப்சர்ஸ்க்கு ஸ்கிரிப்சரும் தெரியும், லௌகீகத்துக்கு லௌகீகமும் தெரியும். சுவாமி தேசிகருடைய வாழ்க்கை வரலாற்றை பார்த்தேன்னா எப்படி வாழ்ந்தா ஒருத்தரால சௌக்கியமா நிம்மதியா பக்தி ஸ்ரத்தையா வாழ முடியுமோ, வைராகியத்தோட வாழ முடியுமோ, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் சுவாமி தேசிகர் வாழ்ந்திருக்கார். இருக்கிறத வச்சுண்டு எப்படி சௌக்கியமா இருக்கிறதுன்றது தேசிகர் இடத்துலதான் கத்துக்கணும். நம்ம எல்லாம் லக்ஸுரி லக்ஸுரின்றோம். And at most of the times என்ன ஆகுது, லக்ஸுரி இருந்தாதான் வந்து நமக்கு சுகம் அப்படின்னு நம்ம வந்து ஓடுறோம். பட் சுவாமி தேசிகரோட வாழ்க்கை வரலாற்றுலாம் பார்த்தேன்னாக்கா லக்ஸுரியே கிடையாது அவர் வாழ்க்கையில.
ஃபார் ஹிம், அவருக்கு லக்ஸுரின்றது என்னன்னா ஆச்சாரிய பக்தி, பெருமாள் பிராட்டி இடத்துல பக்தி ஸ்ரத்தை, ஆச்சாரியன் இடத்துல பரிபூர்ணமான மகாவிஸ்வாசம், பெருமாள் தாயார் இடத்துல மகாவிஸ்வாசம், கிரந்தங்கள் ஆழ்வார்கள் மேல இருந்த பரிபூர்ணமான நம்பிக்கை, அதை அன்வயிச்சு அதை அனுபவிச்சு அதுல இருந்த ஆழ்ந்த பக்தி, ஞானம், வைராகியம். This was luxury. Swami தேசிகன்னு சொன்னாக்கவே ஆட்டோமேட்டிக்கா பக்தி ஞான வைராகியம் அட்ஜெக்டிவா போயிடும் சுவாமி தேசிகனுக்கு. ஏன்னா that was his luxury. குளிர் சார்ந்த பெட்டி போட்டுக்கணுமா இல்ல ஃபேன் போட்டுக்கணுமா, இது இதெல்லாம் வந்து it was not Swami Desikan's luxury. He said luxury is not this, luxury is ஆச்சாரியன் பெருமாளன் தெய்வம். அந்த லக்ஸுரி தான் கிடைக்கணும். சொத்துன்றது இன்னைக்கு நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு சேர்த்து வைக்க வேண்டியது இல்லை, அது அவளே சம்பாதிச்சு அவளே சேர்த்துப்பா. இன்னைக்கு எப்படி நம்ம சம்பாதிச்சு ஒரு நிலைமைக்கு கஷ்டப்பட்டு வந்திருக்கோமோ அடுத்த ஜென்ரேஷனும் கஷ்டப்பட்டு தான் முன்னேறி வரணும். It is not that நான் சேர்த்து வச்சுட்டேன் அவ சௌக்கியமா இருக்கலாம், பத்து தலைமுறை சொத்து வச்சு சேர்த்து வச்சுட்டேன், கிடையாது. அது அப்படி பண்ணவே கூடாது. அப்புறம் அவளுக்கு என்ன வேலை? அவ அவளுக்குன்னு டியூட்டிஸ் இருக்குல்ல, they have to render it. So சொத்து சேர்க்கறதுன்றது ஜீரோ. எந்த சொத்து சேர்க்கணும்? லௌகிக சொத்து இல்ல. ஆச்சாரியன், பெருமாள், பிராட்டி, சம்பிரதாய கிரந்தங்கள், புராணங்கள், இதிகாசங்கள், வேதங்கள், ஆச்சாரியன் எழுதிய கிரந்தங்கள், இதென்ன ரட்சிச்சு அடுத்த சம்பிரதாயத்துக்கு கொடுக்கணும், அடுத்த தலைமுறை கொடுக்க வேண்டியது. இதென்ன ரட்சிச்சு அடுத்த தலைமுறை கொடுக்கணும். நம்ம லௌகீக சொத்தன்னா சேர்த்து சேர்த்து அடுத்த தலைமுறை கொடுத்துட்டு இருக்கோம். அதை கொடுக்கறதுக்கு பதிலா இதை கொடுங்க, தலைமுறை தலைமுறையா சௌக்கியமா இருப்பா. அதுதான் சுவாமி தேசிகர் எம்பெருமானார் முதலிய மகான்களுடைய வாழ்க்கை வரலாற்றிலேருந்து கத்துக்க வேண்டிய நிறைய விஷயங்கள்ல ஒண்ணு. ஆக ஹயக்ரீவ எம்பெருமான் சுவாமி தேசிகன் முன்பு தோன்றி அவருக்கு அனுகிரகித்து இந்த இருபது வயசுக்குட்பட்ட இந்த டுவெண்ட்டீஸ்க்கு உட்பட்ட ஸ்ரீ வெங்கடநாதன் தூப்புலிலே அவதரித்தாரே, அப்படிப்பட்ட மகான் சுவாமி தேசிகன், வேதாந்த தேசிகன். அவர் சட்டுன்னு ஹயக்ரீவ எம்பெருமான அனுகிரகத்தினால ஆச்சாரஸ்தானத்துக்கு எலிவேட் ஆயிட்டார். அவர் அப்புறம் சுவாமி தேசிகன் அப்படின்னு மாறிட்டார். அது வரைக்கும் திருவேங்கடநாதனாக இருந்தார்.
அதுக்கப்புறம் ஆச்சாரிய ஸ்தானத்துக்கு எலிவேட் ஆன உடனே சுவாமி தேசிகன் அப்படின்னு மாறிவிட்டார். வேதாந்தாச்சாரியர் அப்படின்னு பெரிய பெருமாள் சுவாமி தேசிகருக்கு கொடுத்த பட்டம், ஸ்ரீரங்கநாதன் அளித்த பட்டம். அவர் சுவாமி தேசிகன் பார்த்தேன்னாக்க ஈஸ்வர சாட்சாத்காரம் அந்த வேதமூர்த்தியினுடையது ஹயக்ரீவ எம்பெருமானோடது அவருக்கு கிடைச்சதுனால அவர் வேத அந்த வேதத்துல இருக்கக்கூடிய இந்த மீட்டர் அனுஷ்டுப் அப்படின்னு இருக்கும். அனுஷ்டுப்னா முப்பத்தி ரெண்டு அக்ஷரங்கள், எட்டு பிளஸ் எட்டு பிளஸ் எட்டு பிளஸ் எட்டு, இது வந்து அனுஷ்டுப் மீட்டர். அந்த சாய்ஸ் ஆஃப் வேதிக் மீட்டர் வந்து அவருக்கு அந்த ஈஸ்வர சாட்சாத்காரம் வேதமூர்த்தியினுடையது கிடைச்சதுனால அவரால் அந்த அனுஷ்டுப் மீட்டர் எடுக்க முடிஞ்சுது. இது வந்து ஒன் ஆஃப் the அறுபத்தி நாலு ஸ்லோகங்கள் சுவாமி தேசிகர் வந்துட்டு அனுஷ்டுப் மீட்டர்ல சாதிச்சது. இது ரொம்ப அனுபவிக்க வேண்டியது என்னன்னா, முதல் பத்து ஸ்லோகங்கள் தயாசதகத்துல அனுஷ்டுப் மீட்டர்ல தான் அவர் எழுதியிருப்பார். இந்த என்டையர் ஷோடசாயுத ஸ்தோத்திரம், அதுக்கப்புறம் கருட தண்டகத்தினுடைய முதல் ஸ்லோகம், இதெல்லாமே வேதமூர்த்தி மூர்த்தியை வந்துட்டு பாடக்கூடிய ஸ்லோகங்கள். அதுவும் வந்து அனுஷ்டுப் மீட்டர்ல தான் அவர் பாடியிருப்பார். கருட பகவான் ஒத்தர் தான் சுவாமி தேசிகருக்கு இந்த யோகாசிகா ஹயக்ரீவர் எம்பெருமானா அருளியவர். கூடவே ஹயக்ரீவ மந்திரத்தையும் உபதேசித்தவர். ஸோ அந்த கான்டெக்ஸ்ட் ஆஃப் ஹயக்ரீவ ஸ்தோத்திரத்தினுடைய அவதாரம் நம்ம அனுபவிக்கணும். அதை நம்ம இனி வரக்கூடிய நாட்கள்ல அனுபவிப்போம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குருவே நமஹ.